உலக அளவில் வல்லரசுகள் வளர்ச்சியடைந்த நாடுகள் பல இருந்தாலும் அவற்றால் நிகழ்த்த முடியாத சாதனையை ஒரு ஆப்பிரிக்க நாடு நிகழ்த்தியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் அதிக பெண் உறுப்பினர்களைக் கொண்ட நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கிறது அந்த சின்னஞ்சிறிய தேசம். வளர்ச்சி குறைந்த வறுமை சூழ்ந்த ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கும் அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் 61.3% பேர் பெண்கள் என்பதுதான் ஆச்சரியமான சாதனை. இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கும் நாடு ருவாண்டா. இது மட்டுமல்ல, ருவாண்டாவுக்கு செல்லும் பயணிகளுக்கு அடுத்தடுத்த ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. நாட்டிற்குள் நுழையும் போதே பயணிகளின் உடைமைகள் அனைத்தும் முழுமையாக சோதனை செய்யப்படுகிறது. அதற்குள் ஏதேனும் பிளாஸ்டிக் பைகளோ அல்லது பொருட்களோ இருந்தால் அவை அகற்றப்பட்ட பின்னரே நாட்டிற்குள் நுழைய அனுமதி வழங்கப்படுகிறது. 2008ஆம் ஆண்டு ருவாண்டாவில் பிளாஸ்டிக் பொருட்களை தயாரிக்கவோ அல்லது விற்கவோ கூடாது என தடை விதிக்கப்பட்டது. அப்போது முதல் அங்கு பிளாஸ்டிக் தயாரிப்புகளுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் உலகின் தூய்மையான நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது ருவாண்டா. மக்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு உதவும் பொருட்டு தலைநகரமான கிகாலியில் கார்கள் அற்ற நாள், கார் ஃப்ரீ டே என்ற நடைமுறை கடைபிடிக்கப்படுகிறது. இதன்படி மாதத்தின் முதல் மற்றும் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சாலைகளில் கார் ஓட்டிச் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் கிகாலியின் சாலைகளில் பொதுமக்கள் ஓட்டப்பயிற்சி, ரோலர் ஸ்கேட்டிங் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுவதை காண முடியும். சர்வதேச நாடுகளில் வர்த்தகம் செய்வதற்கான சாதக பாதகங்கள் குறித்த ஒரு அறிக்கையை 2023ஆம் ஆண்டு உலக வங்கி வெளியிட்டது.
அதன்படி உலக அளவில் 35வது இடத்தில் இருக்கிறது ருவாண்டா. 2000ஆம் ஆண்டிலிருந்து அதன் பொருளாதார வளர்ச்சி ஏறுமுகமாகவே இருக்கிறது. அங்கு ஒரு தொழிலை பதிவு செய்வது 48 மணி நேரத்தில் நடந்து விடுவதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆப்பிரிக்க நாடுகளின் முக்கிய பொருளாதார சக்தியாக இருக்கிறது ருவாண்டா. ஆப்பிரிக்க நாடுகளில் முறையான இணைய வசதி கொண்ட நாடும் ருவாண்டாதான். நாடு முழுவதும் ஃபைபர் ஆப்டிக் வசதி செய்யப்பட்டுள்ளதால் பெரும்பாலான பகுதிகளில் தடையின்றி இணையத்தை அணுக முடிகிறது. இதனால் வருமான வரி செலுத்துதல், போக்குவரத்து துறையின் அபராதங்களை செலுத்துதல், ஒரு தொழிலை பதிவு செய்வது உள்ளிட்ட பல அரசு சேவைகள் இணையம் வாயிலாகவே கிடைக்கின்றன. பொறியியல் துறையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி தனக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்து வருகிறது ருவாண்டா. 1986ஆம் ஆண்டு கேமரூனில் உள்ள ஏரி ஒன்றிலிருந்து வெளியான அதீத அளவிலான கார்பன் டை ஆக்சைடு ஒரு ஊரையே சூழ்ந்து 1000 பேரின் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. கேமரூனின் ஏரிகளில் இருப்பதைப் போல 1000 மடங்கு வாயுக்களை தன்னுள்ளே அழுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது ருவாண்டாவில் இருக்கும் கிவு ஏரி. ஏரியை சுற்றிலும் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வசிக்கின்றனர். அத்தகைய அபாயத்தையும் தனக்கு சாதகமாக மாற்ற ஒரு உபாயம் செய்தது ருவாண்டா. ஏரிக்குள் மீன் பிடித்தவர்களை தாண்டி மீத்தேனை பிடிப்பதற்கான நடவடிக்கையை எடுத்தது. ஏரியின் ஆழப்பகுதியில் புதைந்து கிடக்கும் மீத்தேனை பிரித்து எடுத்து அதன் மூலம் ஒரு மின் நிலையத்தை இயக்கி தனக்கு தேவையான மின்சாரத்தை தயாரித்துக் கொள்கிறது ருவாண்டா. இவற்றையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமையை சமூக வேலை நாளாக கடைபிடிக்கிறது ருவாண்டா. அன்று காலை 8 மணி முதல் 11 மணி வரை தங்கள் ஊரின் பொது வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்கின்றனர் அந்நாட்டு மக்கள். தெருக்களை சுத்தம் செய்வது, வளர்ந்து கிடக்கும் புற்களை வெட்டுவது, காடுகள் மற்றும் நிலங்களை சீரமைப்பது, பள்ளிக்கூடங்களை கட்ட உதவி செய்வது, இப்படி ஏதாவது ஒரு பொது வேலையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றனர். இதற்கு உமுகண்டா என்று பெயர்.
உமுகண்டா என்றால் பொது நலத்திற்காக ஒன்றிணைதல் என்று அர்த்தம். உமுகண்டாவில் பங்கு பெறுவது என்பது 18 முதல் 35 வயது வரையிலான குடிமக்கள் எல்லோருக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நாட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ, நாட்டுக்காக மக்கள் உழைக்க வேண்டும் என்பதற்காகவோ இந்த சமூக வேலை நாள் கடைபிடிக்கப்படுவதில்லை. அதையும் தாண்டி மக்கள் அனைவரும் இன வேறுபாடுகளை கடந்து ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதற்காகவே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்படி ஒரு திட்டம் நடைமுறைக்கு வர காரணமாக இருந்தது 1994ஆம் ஆண்டு அங்கு நடைபெற்ற மாபெரும் இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலை குறித்து அறிந்து கொள்ள ருவாண்டாவின் வரலாற்றை திரும்பி பார்ப்பது அவசியமாகிறது. மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்கும் ருவாண்டாவை வடக்கில் உகாண்டாவும், கிழக்கில் தான்சானியாவும், தெற்கில் புருண்டியும், மேற்கில் காங்கோவும் சூழ்ந்திருக்கின்றன. எல்லையாக கடற்பகுதி ஏதுமின்றி முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட நாடாக இருந்தாலும் நாடு முழுவதும் ஏராளமான ஏரிகளை கொண்டிருக்கிறது ருவாண்டா. ஆண்டுதோறும் 2 மழை தரும் பருவங்கள், 2 வறண்ட பருவங்கள் என எதிரெதிரான காலநிலையை கொண்ட ருவாண்டா ஆப்பிரிக்க நாடுகளில் மக்கள் அடர்த்தி மிகுந்த நாடாக இருக்கிறது. இங்கு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 274.6 பேர் வசிக்கின்றனர். உலக அளவில் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட நாடுகளில் 5வது இடத்தில் இருக்கும் ருவாண்டாவில் 4 மொழிகள் அதிகாரப்பூர்வ மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆங்கிலம், பிரெஞ்சு, கின்ய ருவாண்டா மற்றும் கிஸ்வாஹிலி ஆகிய மொழிகள்தான் பெரும்பான்மை மக்களால் பேசப்படுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ருவாண்டாவில் மனித குடியேற்றங்கள் இருந்த போதிலும் 15ஆம் நூற்றாண்டில்தான் ஒரு அரசாட்சிக்கு உட்பட்ட நாடாக மாறியது. பெரும்பான்மையாக உட்டு இனத்தவரும் சிறுபான்மையினராக டுட்சி இனத்தவரும் இருந்த போதிலும் டுட்சி இன மன்னர்களே அங்கு அரசாண்டு வந்தனர். 18ஆம் நூற்றாண்டின் மத்தியில் ருவாண்டாவை ஆண்ட டுட்சி இனத்தைச் சேர்ந்த மன்னர்கள் வலிமை மிக்கவர்களாக விளங்கினர். இந்த சூழலில் 1897ஆம் ஆண்டு ஜெர்மனியின் காலனி நாடாக மாறியது ருவாண்டா.
முதலாம் உலகப் போருக்கு பின்னர் பெல்ஜியத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதியானது. ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த போதும் ருவாண்டாவின் மன்னர்கள் மூலமாகவே அந்நாட்டின் ஆட்சி நடைபெற்றது. ஆதிக்க நாடுகளும் சிறுபான்மை இனத்தவரான டுட்சி இன மன்னர்களுக்கு ஆதரவாகவே இருந்து வந்தது. இது அங்கிருந்த பெரும்பான்மை இனத்தவரான உட்டு இன மக்களுக்கு ஆத்திரமூட்டியது. இதனால் 1959ஆம் ஆண்டு அங்கு பெரும் கலவரம் வெடித்தது. இதில் ஏராளமான டுட்சி இனத்தவர் படுகொலை செய்யப்பட்டனர். கலவரத்தின் முடிவாக 1962ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி பெல்ஜியத்திடமிருந்து விடுதலை அடைந்தது ருவாண்டா. அப்போது உட்டு இனத்தவரின் தலைமையில் குடியரசு ஆட்சி மலர்ந்தது. ருவாண்டாவின் முதல் அதிபராக உட்டு இனத்தவரான கிரெகோயிர் கைபாண்டா பதவியேற்றார். ஆனால் 1973இல் நடைபெற்ற ஆட்சி கவிழ்ப்பில் அவரது பதவி பறிக்கப்பட்டு ஜூவனல் ஹப்யாரிமானா புதிய அதிபராக பொறுப்பேற்றார். அவரும் உட்டு இன ஆதரவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் 1990ஆம் ஆண்டு ருவாண்டா தேசபக்தி படை என்றொரு அமைப்பு அரசுக்கு எதிராக உள்நாட்டுப் போர்களில் ஈடுபட்டு வந்தது.